சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவர்க்கு புகழ். வணக்கம். இன்று இந்து மதத்தின் ஒரு அம்சமாக பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்தும் ஒரு வழக்கத்தை பற்றி பார்க்கிறோம். உலகத்திலே எல்லா மதங்கள்லேயும் பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற ஒரு கோட்பாடு உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்திய நாட்டிலே அந்த பழக்கம் கொஞ்சம் ஆழமாக இருக்கிறது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. மேல்நாடுகளெல்லாம் இப்போ குறிப்பாக அமெரிக்காவில் பார்த்திங்கன்னா ஒரு 70 வயது மனுஷனை ஒரு 12 வயசு பையன் வில்லியம்ஸ் அப்படி பேர் சொல்லி கூப்பிட்றான். அவனும் திரும்பி பார்த்து என்னென்னு கேட்குறான். அப்போ அந்த மட்டு மரியாதை அங்கே இல்லை. ஆசிரியரே மாணவன் வந்து ஏ ஜேம்ஸ் அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிட்றான். அவர்களை பொறுத்தவரை மதிப்பு மரியாதை என்பது வேறு காரணங்களுக்காக வேறு சிலருக்கு கொடுக்கப்படுகிறது. வயதில் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறது ஒரு காலத்தில் அங்கேயும் இருந்திருக்கோம். ஆனால் இப்போ தேஞ்சு போச்சு. இப்போ இந்தியாவில் அந்த பழக்கம் எவ்வளவோ வெளிநாட்டு தாக்கம் ஏற்பட்டும் கூட இன்னும் கொஞ்சம் குற்றியூர் கொலையூராக இருக்குது. இந்த பழக்கம் வர வர நலிந்து விட்டாலும் தாய் தகப்பனுக்கு மதிப்பு, தாத்தாவுக்கு மதிப்பு, வயசான பெரியவங்களுக்கு மதிப்புங்கிற அளவில் இருக்குது. இந்த குணம் இருப்பதனாலே என்ன நன்மை அப்படின்னா, உலகத்தில் மற்ற நாடுகள் பொருளாதார ரீதியாக நம்பர் 1 பேர் வாங்குது. இப்போ அமெரிக்கா நம்பர் 1 பேர் வாங்குது. டாலர் வேல்யூ எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகின் பல நாடுகள் முன்னணி நாடுகளாக இருக்கின்றன. நம்ம நாடு சுமார் தான். ஆனால் நம் நாட்டினருக்கு என்று ஒரு தனித்துவம் இருக்கிறது. அமெரிக்கா போனீங்கன்னா அறிவுபூர்வமான உயர்மட்ட வேலைகள் பூரா இந்தியர்கள் தான் பார்க்குறான். அதே போல் உலக அரங்கிலே அறிவுபூர்வமான முதன்மை என்று எடுத்துக்கொண்டால் இன்று வரை இந்தியாவை பீட் பண்ணுறதுக்கு எந்த நாடும் இல்லை. பணத்தில் வேணால் அமெரிக்கா பெருசாக இருக்கலாம், விஞ்ஞானத்தில் ஜப்பான் பெருசாக இருக்கலாம், மற்ற மற்ற விஷயங்கள் இருக்கலாம். அறிவின் முதன்மை என்று எடுத்துக்கொண்டால் அன்றும் இன்றும் இந்தியா தான். அதற்கு ஒரு முக்கிய காரணம் பெரியவர்களுக்கு மதிப்பளித்தல் என்ற ஒரு பழக்கம் இந்து மதத்தில் இருப்பது தான். அது எப்படின்னு இன்றைக்கி நம்ம விவரமாக பார்க்கலாம்.
பெரியவங்க அப்படின்னு சொன்னால் இரண்டு வகையான பெரியவங்க இருக்காங்க. ஒன்று வயதில் பெரியவங்க, இன்னொன்று ஞானத்தில் பெரியவங்க, அறிவில் பெரியவங்க. பணத்தில் பெரியவன், பதவியில் பெரியவன், அதிகாரத்தில் பெரியவன்லாம் பற்றி நாம் பேசுகிறது இல்லை. பெரியவங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு கேட்டகரியை தான் சொல்கிறோம். இதில் வயோதிகர், வயசுனாலே பெரியவங்க. இப்போ ரோட்டில் போகிற ஒரு தொழிலாளி, அந்த ஆளுக்கு வயசு 80 ஆகுது, படிப்பறிவெல்லாம் இல்லை. ஆனால் கூட ஒரு MA PhD முடித்த ஒரு யங் மேன் அவரை பார்த்து பெரியவரே கொஞ்சம் தள்ளி போங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி? இந்த நாட்டிலே வயதிலே மூத்தவர்கள் கல்வி இல்லாவிட்டால் கூட இளைஞர்கள் இந்த சமுதாயத்துக்கு வருவதற்கு முன்னாலே இந்த சமுதாயத்தை உருவாக்குவதிலே அவர்கள் ஏதோ ஒரு பங்கு வகித்திருக்கிறார்கள். அட ஒரு செங்கலாவது எடுத்து வச்சிருப்பான். கிழவனாகப்பட்டவன் ஏதாவது ஒரு வகையில் இந்த சமுதாயம், இந்த சமுதாய அமைப்பு, இந்த பட்டணங்கள், இந்த வசதிகள் இவை உருவாவதற்கு நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ நிச்சயம் ஒரு காரணமாக இருந்திருப்பான். அந்த நன்றி கடன் நமக்கு இருக்குது. நம்ம சமுதாயத்தை உருவாக்குனவர்கள் ஒருத்தர். இன்றைக்கி ரோட்டில் நடக்கிறோம், தார் ரோட்டில் வாட்டர் கனெக்ஷன் எல்லா வீட்டுக்கும் கிடைக்கிதுன்னா இந்த மாதிரி வசதிகள் ஏற்படுவதற்கு அந்த வயோதிகரும் ஒரு காரணமாக இருந்திருப்பார். அட வரி கட்டுதலையாவது. அடுத்து சில அனுபவங்கள். ஒரு 60 வயது மனிதனுக்கு திருமண வாழ்வை பற்றிய அனுபவ அறிவு எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு ஒரு 18 வயது இளைஞனுக்கு எப்படி இருக்கும்? இருக்க முடியாது. இப்படியாக பல அனுபவங்கள். வியாபாரத்துறையில் எவ்வளவோ ஏமாந்துருப்பாங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. நல்லவன் சொல்லி பல கெட்டவர்களை நம்பி ஏமாந்திருப்பார்கள். இப்படிலாம் சில அனுபவங்கள் அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். அதெல்லாம் நாம் கற்றுக்கிறதுக்கு நாம் ரெடியாக இருந்தால் அவங்க சொல்லிக் கொடுக்க ரெடி. அப்போ அதெல்லாம் ஒரு சீனியாரிட்டி தானே. அடுத்து அறிவினால் பெரியவர்கள். அறிவுனா படிப்பு ஒன்று, ஞானம் ஒன்று. படிப்புனா இந்த அகாடமிக் எஜுகேஷன், டெக்னிக்கல் எஜுகேஷன் இதெல்லாம். ஞானம் என்பது ஆன்மாவை பற்றியது. இதில் பெரியவங்க அவங்க வயசில் பெரியவங்களாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சின்னவங்களாக கூட இருக்கலாம், ஆனால் நம்ம விட பெரியவர்களாக இருப்பார்கள் அறிவு விஷயத்திலே. அவர்களை நாம் ஏன் மதிக்க வேண்டும்? அவர்களுக்கு படிப்பு இருந்தால் இருந்துட்டு போகுது, அந்த மதிப்பு நமக்கு ஏன் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இங்கே ஒன்று புரிஞ்சுக்கணும், விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள வேறுபாடுன்னு வரும்போது எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஆறாவது அறிவுன்றாங்க, சிரிக்கும் ஆற்றலுங்கிறாங்க, சொந்தமாக கவிதை எழுதுறதுங்கிறாங்க, சமைக்கிறதுங்கிறாங்க. எத்தனையோ விஷயங்களை விலங்குகளை விட மனிதன் உயர்ந்திருக்கிறான்.
அதில் ஒன்று, விலங்குகள் ஒன்றை ஒன்று மதிப்பதில்லை. ஒரு பெரிய சிங்கத்தை பார்த்து சின்ன சிங்கம் வணக்கம் சொல்கிறது இல்லை. அங்கே வந்து மைட் is right, எது வலுவான விலங்கோ அதை பார்த்து மற்ற விலங்கு பயப்படும், அவ்வளோதான். வயதுக்கும் அனுபவத்துக்கும் விலங்குகள் மத்தியிலே எந்த விதமான ரெக்கக்னிஷனும் இல்லை. அது இருக்கக்கூடிய சமுதாயம் மனித சமுதாயம் ஒன்று தான். இங்கே தான் அனுபவத்துக்கும் அறிவுக்கும் ஒரு மரியாதை. அதன் விளைவாக என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், சமுதாயத்தில் ஒரு சிங்க்ரணி, ஒரு சிம்பனி, ஒரு ஒழுங்கு, ஒரு ஒழுங்கான வடிவமைப்பு. இப்போ சீனியர் சிட்டிசன் அப்படின்னு ஒரு கேட்டகரி போட்டு அவங்களுக்குன்னு சமுதாயத்தில் சில சலுகைகள் இருக்குது. அரசாங்கம் கொடுக்குது, பஸ்ஸில் கிடைக்கிது, பொது வாழ்க்கையில் கிடைக்கிது. அப்படி ஒரு ஒழுங்கு இருக்கிறதுனால சமுதாயத்தில் பல விஷயங்கள் தானே செட்ரைட் ஆகிக்குது. ஒரு ஃப்ரிக்ஷன் இல்லாமல் செட்ரைட் ஆகிக்குது. ஏய் பெரியவர் விடு, வயசில் பெரியவர் அப்படின்ற ஒரு கன்சிடரேஷன் வரும்போது பல பிரச்சனைகள் முளைக்காமல் அமுங்கி விடுகின்றன. இது தவிர பெரியவர்களுக்கு தரும் மரியாதையினாலே சிறியவர்கள் ஒரு ஒபீடியன்ஸை கற்றுக்கிறாங்க, பெரியவங்க சொல்கிறபடி நடந்துக்கணும் அப்படின்ட்டு. அதில் அவர்கள் ஆன்மா ஒரு விரிவடைகிறது. உலகத்தில் உற்பத்தியான பிராணிகளிலே, உயிர்களிலே ஆன்ம ஒழுக்கம், அறிவு ஒழுக்கம், மன ஒழுக்கம் என்பது மனிதனுக்கு மட்டும்தான். இப்போ உலகத்தில் எத்தனை உயிர்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருட புராணம் சொல்லுது, அண்டஜம், உத்பிஜம், சராயுஜம், சுவேதஜம் என்று 4 வகை உயிர்கள். அதில் முட்டையிலிருந்து உற்பத்தி ஆகிறவை அண்டஜம், அவை 21 லட்சம். பூமியிலிருந்து உருவாகிற உத்பிஜம் அவங்க 21 லட்சம். கர்ப்பப்பையிலிருந்து உருவாகிற ஜராயுஜம் அது 21 லட்சம். ஸ்வேதஜம் என்று வியர்வையிலிருந்து தோன்றுகிறது அது ஒரு 21 லட்சம். இத்தனை ஏறக்குறைய 1 கோடி பிறவிகள் இருக்கின்றன. அவ்வளவு பிறவிகளையும் வைத்து பெருமாள் வந்து கருடனை பார்த்து சொல்கிறார், கருடனே, இத்தனை பிறவிகளிலும் வைத்து மானிட பிறவியே சிறந்தது, மனித பிறவி கிடைப்பது அரிதினும் அரிது, அது ஒரு புண்ணிய பிறவி அப்படின்றார். ஏன் இப்போ இந்திரன் முதலிய தேவ பிறவியெல்லாம் புண்ணியம் இல்லையா? இல்லை. காரணம் என்ன, தேவலோகத்தில் இன்ப அனுபவம் தான், சுக அனுபவம் தான், பாட்டு, நாட்டியம், தமாஷ் பண்ணுறது, சாப்பிட்றது, இப்படியே போகுமே தவிர அறிவை வளர்க்க வேண்டும், மனதை பக்குவப்படுத்த வேண்டும், ஆன்மா முன்னேற வேணுங்கிற அக்கறை யாருக்கும் இருக்காதுங்க.
அங்கே வந்து செக்ஸ் மேட்ருக்கு தான் தனி டிபார்ட்மெண்ட்டே ஒதுக்கிட்டாங்க. மன்மதன்னு ஒரு ஆள் அதுக்கு இன்சார்ஜு, அவனுக்கு ரதின்னு ஒருத்தி அசிஸ்டண்ட்டு. இவங்க வந்து மனிதர்களுக்கு மட்டுமில்லை, தேவர்களுடைய உள்ளத்திலும் காம உணர்வுகளை தூண்டுவது அவர்களுக்கு ஒரு வேலை. அதற்கு ஆட்பட்டு அதன்படி செயல்படுவது மற்றவர்கள். அங்கே சுக்கராம்ச கலைகள், நாட்டியம், பாட்டு, நடிப்பு இப்படி போய்கிட்டு இருக்கோம். ஒரு ஜீவாத்மா தன்னுடைய மனதை கட்டுப்படுத்தி அறிவை வளர்த்து கொள்ளவும் ஆன்மாவினுடைய ஒரு பரிணாம வளர்ச்சியை அதிகப்படுத்தி கொள்ளவும் வாய்ப்புள்ள ஒரே பிறவி மனித பிறவி தான். அதுக்கு அந்த மனித பிறவியானது பெரியோர்களை மதிப்பது என்ற கோட்பாடு உள்ளதாக இருந்தால்தான் அது சாத்தியம். அந்த மாதிரி சொல்லியிருக்கு. இந்த சில பேர் சொல்லுவாங்க, இவர் எடுத்த எடுப்பில் உடனே ஆத்மா ஞானம் இப்படி பேசுவாரியா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு உலகில் பணம் வேணுய்யா, ஆரோக்கியம் வேணுய்யா, சினிமாவில் வாய்ப்பு வேணுய்யா, 4 பங்களா வேணுய்யா, அதுக்கு வழி இருக்கா அப்படி கேட்குறாங்க. அவங்களுக்கும் நான் என்ன சொல்கிறேன், இந்த உலகில் முன்னேற்றத்திற்கும் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். அதுக்கும் ஓப்பனிங் இருக்குது. ஏன்னா உலகியல் வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது என்ன சார்? ஒரு சரியான பிஸ்னஸை சரியான நேரத்தில் ஆரம்பிக்கணும். பல பேரை சந்திக்கணும், பேசணும், யார்கிட்ட என்ன மாதிரி பேசணும்னு பேசினா தான் உங்களுக்கு தொழில் விருத்தியாகவும் பணம் கிடைக்கும். அதுக்கு அறிவு விருத்தி வேண்டாமா? அதுக்கு பெரியவர்களை மதிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க தான் அது வருது. ஒரு பிஸ்னஸ் ஃபீல்டில் கூட ஒரு சீனியரை போய் கைகட்டி வணங்கி கற்றுக்கிட்டா தான் ஜூனியர் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆவான். அதில் இந்த ஒரு சினிமா துறையை எடுத்துக்கோங்களேன், திறமைகள் பாடுறது, நடிக்கிறது, கதைவசனம் எழுதுறது, இதெல்லாம் வந்து அறிவின் திறமைகள், புத்தி சாதுரியங்கள். அதுவும் ஒரு புது எண்டவர் ஆரம்பிக்கிறதுக்கு வேண்டிய தைரியமும், ஒரு நிர்வாகத்தை கொண்டு செலுத்துவதற்கான மேனேஜ்மெண்ட் ஸ்கில், அதுவும் இதுக்கெல்லாம் எம்பவர் வேணும், பணம். அந்த பணம் வர்றதுக்கான வழியும் நமக்கு எப்படி வருது? இந்த பெரியோர்களை மதிக்கிறதுனால ஏற்படக்கூடிய யுக்திகள் தான். இப்போது கையில் ஒரு காசே இல்லாமல், ஒரு பைசா இல்லாமல் மெட்ராஸுக்கு போகிறவன் கோடீஸ்வரன் ஆகிடுறான்ல, அது எப்படி? ஒரு குறிப்பிட்ட டைரக்டரை பற்றி சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு ஃபேமஸாக இருக்கிற ஒரு கதாநாயகனை அப்ரோச் பண்ணி, சார் உங்களை கதாநாயகனை போட்டு ஒரு படம் எடுக்க போகிறேன், ஆனால் காசு சுத்தமாக என்கிட்ட இல்லை, அதுக்கு என்ன ஒரே வழின்னா உங்களை வச்சு 2 சீன் படமாக்குறேன், அந்த சீனை பணம் கடன் கொடுக்குறவன்ட்ட போட்டு காட்டுறேன், பேனர் அடிக்கிறேன், விளம்பரப்படுத்துகிறேன், அப்போ கொஞ்சம் பணம் வரும், அதை வச்சு படம் எடுக்கலாம். பாதி படம் வந்த உடனே அதை விட பெரிய ஃபைனான்சியர்கிட்ட போய் அதை போட்டு காட்டி நான் வந்து பணம் வாங்கி இந்த படத்தை முடிச்சிடுறேன். படம் கடவுள் கிருபையில் நல்லா வந்துருச்சுன்னா கடனை பூரா அடைச்சிடலாம் அப்படின்னு சொன்னதாகவும், அந்த கதாநாயக நடிகர் இரக்கத்தின் பேரில் சம்மதித்ததாகவும், அப்படி ஒரு வெற்றி பெற்ற படம் இது என்று ஒரு வரலாறு நான் படித்திருக்கிறேன். இதுக்கெல்லாம் அறிவு வேணும், தைரியம் வேணும் சார். கையில் ஒரு சல்லி காசு இல்லை, சினிமா எடுக்கிறதுனா என்ன விளையாட்டா? கோடிக்கணக்கில் பணம் வேணும். அவ்வளவையும் சம்பாதிச்சு அந்த படத்தை வெற்றிகரமாக எடுத்து கடனை அடைச்சி அடுத்த படம் ஆரம்பிச்சிடலாம்ல. இதெல்லாம் எப்படி வரும் அப்படின்னா, இது வந்து தைரியம், பிரகாசம் என்ற இரண்டு வரங்கள் இது பெரியோர்களுக்கு மதிப்பு கொடுப்பதனால் மட்டுமே வரும். சாஸ்திரம் சொல்கிறத நான் சொல்கிறேன், நானாக சொல்லலை. இதில் அறிவை பற்றி மட்டும் ஒன்று சொல்கிறாங்க. பாக்கி விஷயத்தை நீங்கள் மதிப்பு கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் வந்துருங்க. இப்போ உங்களுக்கு பாடி பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாரையும் மதிக்க வேண்டியதில்லை. போய் டம்பிள்ஸ் தூக்குங்க, பஸ்கி போடுங்க, மசில்ஸ் வந்துடும். அது மாதிரி பணம் வேணும்னா திருடினா கொள்ளையடித்தா கூட பணம் வந்துடும். ஆனால் அறிவு வந்து திருடினாலும் வராது, இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாகவும் வராது. அது அந்த அறிவு யாருக்கிட்ட இருக்கோ அவனுக்கு மதிப்பு கொடுத்தா தான் உங்களுக்கு வரும். ஆண்டவன் அப்படி வச்சுருக்கான். இந்த ஒரு விஷயம் மட்டும் அப்படி தான். அப்போ பெரியவங்களை மதிக்கணும், அறிவில் பெரியவங்களை மதிக்கணும், அப்போ அந்த அறிவு உங்களுக்கு வரும். அடுத்து ஒரு இந்த நாட்டில் அந்த அறிவை மதித்தல் என்ற ஒரு விஷயமானது குரு பக்தி என்று விஸ்வரூபம் எடுக்கிறது. ஏகலவ்யன் காலத்திலிருந்து என்னைக்கு வரைக்கும் அறிவில் பெரியவனை ஆண்டவனாக நினச்சி அதை வேணும்னு நினைக்கிறவன் மதிப்பு கொடுத்து அதை பெற்றுக்கொள்வது என்ற ஒரு பழக்கம் இருக்கிறது. சமீப காலத்தில் சங்கராபரணம் என்று ஒரு திரைப்படம் வந்தது, தெலுங்கு படம். அதில் சங்கர சாஸ்திரிகள் என்பவர் கர்நாடக சங்கீதத்திலே விற்பனர். அவர் சங்கீதம் பாடினார்னா மகுடி முன்னால் பாம்பு மாதிரி ஜனமெல்லாம் உட்காந்து தலையாடி கேட்பாங்க. அவர் மீது பக்தி கொண்ட அவருடைய சிஷ்யை ஒருத்தி, அவள் தான் கதாநாயகியான். இந்த சங்கர சாஸ்திரிகள் குளிச்சுட்டு நடந்து போகிறாரு, வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. சிமெண்ட் தரையில் அந்த ஈரக்கால் பதிஞ்சு அவர் உள்ளே போயிட்டார் பூஜை அறைக்கு. இந்த பொண்ணு பின்னால் வந்து அந்த சிமெண்ட் தரையில் அவருடைய கால் ஈரம் பதிஞ்சிருக்கு இல்லையா, அதை தொட்டு கும்பிடுறதாக ஒரு சீன் காட்டுறான். இது எந்த நாட்டிலையும் நீங்கள் பார்க்க முடியாது சார், எந்த கலாச்சாரத்திலையும் இதை பார்க்க முடியாது. இந்தியாவில் தான் நீங்கள் அதை பார்க்க முடியும். மெய்சிலிர்க்க வைக்கும் ஒரு காட்சி. அங்கே குருவே இல்லை.
குருவனுடைய காலடி தடம் தான் இருக்குது, அது தண்ணி, அதை போய் ஒருத்தி தொட்டு கும்பிட்றா அப்படின்னா அதுதான் குரு பக்தி, அதான் பெரியவங்களுக்கு கொடுக்குற மரியாதை. இதில் மனுஸ்மிருதியிலேருந்து ஒரு சின்ன கொட்டேஷன் தர்றேன். மனு என்ன சொல்கிறாரு தெரியுமா? நல்லா கவனிங்க. ஷையா ஆசனே அத்தியாச்சிரித்தே ஸ்ரேயசான சமாவிஷேத்து. பெரியவர்கள் வரும்போது அவர்கள் அறிவிலோ வயதிலோ பெரியவர்களாக இருக்கலாம், நாம் அமர்ந்திருக்கக்கூடாது, அல்லது ஈசி சேரில் சாய்ந்திருக்கக்கூடாது, அல்லது படுக்கையிலே ஒய்யாரமாக இருக்கக்கூடாது, எழுந்திருந்து நிற்க வேண்டும். ஏன் என்றால், இது ரெண்டாவது அத்தியாயத்தில் 119, 120, 121 ஸ்லோகம். இந்த 120 ஸ்லோகம் என்ன சொல்லுது? ஊர்துவம் பிராணாகாகி உத்கிராமந்தி யூனக ஸ்தவிரக ஆயதி. பெரியவர்கள் வரும்போது நம்முடைய சரீரத்தில் இருக்கிற 5 பிராணன்களும் பஞ்ச பிராணன்களும் உடலை விட்டு கிளம்புவதற்கு ரெடியாகி விடுகின்றன, பிச்சுக்கிட்டு போகுதான். அதை மறுபடியும் பொசிஷனில் வைக்கணும்னா என்ன செய்யணுமா? மனு சொல்கிறாரு, பிரதிஉத்தான அபிவாதாபியாம் புனஸ்தான பிரதிபத்தியதே. அந்த பெரியவங்களை எந்திரிச்சு வணக்கம் போட்டு வாங்க உக்காருங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த பஞ்ச பிராணன்கள் ஒன்ஸ் அகெயின் அதனுடைய இடத்துல போய் உட்காருதான். நீங்கள் அப்படி மரியாதை கொடுக்கலன்னா, இப்படி தொடர்ந்து 4 பேருக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் ஆயுசு அவுட்டு, உங்கள் பஞ்ச பிராணன் பறந்துடும். இப்படி ஒன்று நடக்குது உடம்புக்குள்ளேங்கிறத மனு சொல்கிறார். யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாதே. அப்படியாக சொல்லிட்டு அடுத்தாப்புல சொல்கிறார், சரிங்க, ஒருத்தன் ஒழுங்காக பெரியவங்க வந்தால் எந்திரிச்சு நின்று மரியாதை கொடுக்குறான், அவனுக்கு ஏதாவது போனஸ் கிடைக்குமா அப்படின்னு கேள்வி எழுப்பிக்கிட்டு அவர் சொல்கிறார் 121வது ஸ்லோகத்தில், சத்வாரி தஸ்ய வர்த்தந்தே ஆயுள் தர்மோ யசோ பலம். பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுக்கிறவனுக்கு 4 விஷயங்கள் கிடைக்கின்றன: ஆயுள், அறிவு, புகழ், உடல் பலம். இந்த 4 ஃப்ரீ போனஸாக கிடைக்குதான் சார். பெரியவங்க ஒரு அறைக்குள்ளே நுழையும் போது என்ன நடக்குது? அங்கே அந்த அறைக்குள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய சிறியவர்களுடைய உடம்புல சிஸ்டம் அப்படியே டிஸ்டர்ப் ஆகுது. ஒரு மேக்னெட்டை கிட்ட கொண்டு வந்தால் கம்பாஸ் நீடில் டிஸ்டர்ப் ஆகுது இல்லையா? அது மாதிரி இவங்க சிஸ்டம், கம்ப்ளீட் சிஸ்டம் டிஸ்டர்ப் ஆகுது. அதை நீங்கள் நியூட்ரலைஸ் பண்ணணும், ஈக்குவலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பெரியவர்களுக்கு எழுந்து நின்று மதிப்பு கொடுத்தால்தான் நடக்கிறது. அப்படி இல்லாமல் நீங்கள் அவரை கண்டுக்காமல் தொடர்ந்து அப்படியே அலட்சியமாக அமர்ந்திருந்தீங்கன்னா நாளடைவிலே உங்களுக்கு உடலில் அதிக வியாதிகள், காரணமே சொல்ல முடியாது. இந்த வியாதி நமக்கு ஏன் வருதுன்னு சொல்ல முடியாது. அப்படி வியாதிகள் வந்து வாழ்வில் தோல்வி வந்து நஷ்டம் வந்து அழிந்து போவீர்கள் என்று மனு சொல்கிறார்.
அப்போது ஒரு எழுந்து நின்று மதிப்பு கொடுக்கறதுங்கிற பணம் செலவில்லாத ஒரு சாதாரண விஷயம், அதில் நமக்கு எவ்வளவு நன்மை நடக்குது. புராணங்களில் ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. சுக்கராச்சாரியர் என்ற முனிவர் பற்றி உங்களுக்கு தெரியும். அவரிடம் சில கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அப்படி ஆசைப்படுகிறவர்கள் யாருன்னா வயதிலே பெரியவர்கள், அவரை விட பெரியவர்கள். ஏன் அப்படின்னா அவருடைய குடும்பத்தார், அவருடைய மாமா, அவருடைய பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, இவங்கெல்லாம் அவர்கிட்ட படிச்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்கெல்லாம் அவரை சுற்றி அமர்ந்திருக்கிறார்கள். இவர் ஒரு மரத்தடியில் உயரத்தில் உட்கார்ந்திருக்கார். அவர் அவர்களை பார்த்து எனது அருமை பிள்ளைகளே என்று அழைப்பதாக புராணம் சொல்லுகிறது. அப்போ அவர் வயசில் சின்னவர் தானே, ஏன் இப்படி கூப்பிடுறாருன்னா, அறிவிலே அவர்கள் இவரை விட சின்னவர்கள், அதனால் எனது அருமை பிள்ளைகளே என்று அவர் அழைத்ததாக படிக்கிறோம். அதை தவறு என்று புராணம் சொல்லவில்லை. அடுத்து இந்த அறிவுக்கு மதிப்பு என்ற ஒரு விஷயம் இரண்டு உண்மை சம்பவங்களாக, சைவத்திலிருந்து ஒன்று, வைணவத்திலிருந்து ஒன்று. சைவத்தில் என்னென்னா, திருஞான சம்பந்தர் என்ற ஒருவர், அவர் சின்ன பையன், ஒரு 2-3 வயசுக்கு உட்பட்ட பையன். அவரை ஒரு பல்லக்கில் அமர வைத்து 70 வயது அப்பர் சுவாமிகள் திருநாவுக்கரசர் அந்த பல்லக்கை தூக்கிட்டு வர்றார். இது எதை காட்டுகிறது? அங்கே உடல் வயதுக்கு முக்கியத்துவம் இல்லை, அந்த ஞான முதிர்ச்சிக்கு தான் முக்கியத்துவம். வைணவத்தில் இதே மாதிரி ஒரு உதாரணம், நம்மாழ்வார், அவருக்கு 17 வயசு. அவருக்கு எதிர் நின்று கைகட்டி வழிபட்டு நின்ற அவருடைய சீடருக்கு வயது 250. இந்த சீடர் அவரை நெடுஞ்சாங்கடையாக விழுந்து கும்பிடுவார். அப்போ அவர்கள் இந்த ஞான முதிர்ச்சிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். இந்த அறிவு என்பது அந்த அறிவை தாங்கியவனுக்கு எவ்வளோ ஒரு மதிப்பை கொடுத்துருக்கிறது அப்படின்னா, ராமானுஜர் வாழ்க்கையில் அவருடைய பிரிய சிஷ்யர் ஒருத்தர் எம்பாருங்கிறவர், அவருக்கு ஒரு விஷயம் தெரியலைங்கிற போது ராமானுஜருடைய பாதுகைகளை, திருவடிச்சுவடுகளை, செருப்புன்னு சொல்கிறோமே, அதை தலையில் வச்சு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி அதை கண்டுபிடிச்சார் என்று ரெக்கார்டாகிருக்கு. இந்த பணிவு என்ற ஒரு விஷயம் இது விலங்குகளுக்கு வராது, மனிதர்களுக்கு மட்டுமே வரும். மனிதனுடைய தனித்தன்மை விலங்குகளுக்கு இல்லாத தனித்தன்மை என்று பார்த்தால் சிரிப்பு, பகுத்தறிவு, சொந்தமாக எழுதுதல், புனைதல், கண்டுபிடித்தல், இதெல்லாம் மனிதனுக்குரிய தனித்தன்மைகள். அப்படி ஒன்று தான் பணிவுங்கிறது. எந்த விலங்கும் இன்னொரு விலங்குக்கு பணிவு காட்டாது. ஒரு வயசான சிங்கத்தை பார்த்து சாதாரண சின்ன சிங்கம் பணிவு காட்டாது, எந்த விலங்கும் செய்யாது. மனிதனுக்கு மட்டும்தான் பணிவு காட்டுதல் என்ற ஒரு செல்வம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பணிவுனா என்னென்னு அவனுக்கு தெரியும்.
இந்த பணிவை நீங்கள் காட்டுற போது என்ன ஆகுது? காசு செலவில்லாமல் உங்களுக்கு பலன் வருது. ஒரு அரசனிடம் பணிவு காட்டினால் உங்களுக்கு அதிகாரம் வருகிறது. ஒரு செல்வந்தனிடம் பணிவு காட்டினால் பணம் கிடைக்கிறது. ஒரு அறிஞனிடம் பணிவு காட்டினால் கல்வி வருகிறது. இப்படியாக நீங்கள் பணிவை யாரிடம் காட்டினாலும் அது பலன் தரக்கூடியதாக இருக்கிறது. சுவரில் எறிந்த பந்து உடனே உங்களை நோக்கி திரும்பி வருவது போல நன்மை வருகிறது. இந்த பணிவு என்ற ஒன்று இருக்கிற வரை இந்த உலகத்திலே இந்தியாதான் முதல் நாடாக இருக்கும் அறிவுத்துறையிலே. அன்றைக்கும் அதான் கதை, இன்றைக்கும் அதான் கதை, என்றைக்கும் அதான் கதை. இந்த பணிவு என்ற பெரியவர்களுக்கு மதிப்பளிக்கும் ஒரு வெர்ச்சு இங்கே இருக்கிற அளவு எந்த நாட்டிலையும் இல்லை. அதனால் இவனுடைய அறிவு தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இன்றைக்கும் இந்தியா தான் உலகத்துக்கு குரு. பண விஷயத்தில் வேணால் அமெரிக்கா பெருசாக இருக்கலாம், அல்லது மற்ற நாடுகள் முன்னணியில் இருக்கலாம். அறிவுத்துறையிலே ஞானத்துறையிலே இந்தியாவுக்குத்தான் முதலிடம். காரணம் இந்த பணிவு தான் அதுக்கு மூலதனம். எவ்வளவு மன அமைதியான ஒரு வாழ்வை இந்திய சமுதாயம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் வெளிநாடுகளுக்கு போய் வாழ்ந்து பார்த்தால் தெரியும். அங்கே எவ்வளவு தூரம் வந்து insecurity, lack of peace of mind, anxiety எக்கச்சக்கமாக இருக்குது. அதுக்கு காரணம் இவங்ககிட்ட இருக்கிற பணிவு அவங்ககிட்ட இல்லை. இந்த பணிவு தான் அதுக்கு காரணங்கிறத சொன்னால் ஒத்துக்கவும் மாட்டான், புரிஞ்சிக்கவும் மாட்டான். இங்கே நம்ம நாட்டுக்காரனுக்கு அது என்னென்னு விளங்கும். ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொல்கிறேன். இந்த நாட்டிலே ஆன்மீக சொற்பொழிவு தொடங்குவதற்கு முன்பு ஒரு சம்பிரதாயம் உண்டு, கோஷ்டி சேவித்தல் அப்படின்னு. அதாவது உங்கள் முன்னாலே உங்கள் சொற்பொழிவை கேட்குறதுக்குன்னு யார் உட்காந்துருக்கிறாங்களோ அவர்களை நீங்கள் வணங்க வேண்டும். இங்கே இருக்கிற அறிஞர் பெருமக்களுக்கு என் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் பேச ஆரம்பிப்பார். பணிவை எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். பேச்சாளர் கேட்பாளரை வணங்க வேண்டும் என்கிற அளவுக்கு சம்பிரதாயம் இருக்கிறது. அதை விடுங்க, அந்த காலத்தில் நம்ம நாட்டில் புலவர்கள் பெரிய காவியங்களை இயற்றும் போது முதல்ல அவையடக்கம் என்று ஒரு பாட்டு போடுவாங்க. புகழேந்தி பாடியிருக்கார், கம்பர் பாடியிருக்கார், எல்லாரும் பாடியிருக்கிறாங்க. எப்படி பாடுறாங்க? பாற்கடல் இருக்கிற பாலை முழுக்க ஒரு பூனை நக்கி குடிக்க முடியுமா? அப்படி ஒரு பூனை நினச்சா அதை எவ்வளோ மடத்தணும். அது மாதிரி நான் வந்து இவ்வளோ பெரிய காவியத்தை செய்ய முயற்சி பண்ணுறேன், நான் ஒரு மடையன் அப்படின்னு ஒரு புலவர் பாடுறாரு. இன்னொரு புலவர் என்னன்னு பாடுறாரு, ஒரு மதம் பிடித்த யானையை ஒரு தாமரை தண்டு நான் அதன் கால்களை கட்டி போடுவேன் என்று நினைத்தால் அது எவ்வளோ மடத்தனம். அதுபோல் இந்த நூல் பாட நான் எத்தனிக்கிறேன், நான் ஒரு மடையன் என்று அவர் பாடுறார். இப்படி பெரிய பெரிய மகான்களெல்லாம் அவையடக்கம் என்ற பெயரிலே பணிவை காட்டியிருக்கிறார்கள். காரணம் என்னென்ன, பெரியவர்களை மதித்து மதித்து வணங்கி வணங்கி பழகிய சமுதாயம் இந்த சமுதாயம். இந்த ஒரு மாபெரும் செல்வம் இருக்கிற வரை உலக அரங்கிலே நமக்கு முன்னேற்றம்தான், நிம்மதிதான், மகிழ்ச்சி தான் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயணன்.